Hi friends, welcome back to HuNiTha Cooking. அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே வீட்டில் சமைச்சு சமைச்சு போர் அடித்ததால் ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தோம் ஆஃபீஸில் ஒரு நாளைக்கு சமைப்போம்னு சொல்லி. அதுக்கு தான் மே தினம் வருது தானே, தொழிலாளர் தினத்தில் ஆஃபீஸும் லீவு தானே, அன்னைக்கு சமைப்போம் என்று முடிவெடுத்து தான் இன்றைக்கி சமைச்சு கொண்டு இருக்கிறோம். அதைத்தான் நீங்களும் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையாக செய்துட்டு இருக்கிறாங்க.
இங்கே 2 பேர் சிக்கன் வெட்டிட்டு இருக்காங்க.
சிக்கன் 65 செய்வதற்காக வெட்டிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. என்னென்ன சமைக்க போகிறாங்கன்னு தெரியும், அவங்க தான் சமைக்க போகிறாங்க. நான் வீடியோ மட்டும்தான் எடுக்க போகிறேன். எப்போவுமே வேலை வேலைன்னு இருக்காமல் ஆஃபீஸில் மாதத்துலேயோ கிழமையிலையோ இப்படி ஒரு நாளில் ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் சேர்ந்து சமைச்சோம்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமாகவும் ரிலாக்ஸாகவும் இருக்கும். அதனால தான் நாங்கள் எல்லாரும் டிசைட் பண்ணி இந்த மே தினத்தில் நாங்கள் சமைச்சு சாப்பிட்றதுக்கு முடிவெடுத்து நான் சமைச்சு கொண்டிருக்கிறோம். சிக்கன் வெட்டி முடிய போகுது. கடைசி சிக்கன் துண்டைத்தான் வெட்டிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பிரித்து எடுத்திருக்கிறாங்க. அதில் இவர் சிக்கன் வெட்டிட்டு இருக்கிறாரு. சிக்கன் வெட்டி முடிஞ்சிடுச்சு. இனி வாங்க மற்றவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். கொஞ்சம் பேர் வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் உரித்து வெட்டி ரெடியாக வச்சிருக்காங்க போல். வெங்காயம் இருக்கு, தக்காளி பழம் இருக்கு, கேரட் இருக்கு, லீட்ஸ் இருக்கு, எல்லாம் ரெடியாக இருக்குது. கருவேப்பிலையும் வச்சு இருக்கிறாங்க. எல்லாம் சமைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கு. வெள்ளைப்பொடியும் இடிக்கிறதுக்கு சின்ன சின்னதாக வெட்டிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் சமைக்கிறதுக்கு ரெடியாக்கிட்டு இருக்கிறாங்க.
இங்கே இன்னொரு ஸ்டாஃப் மட்டன் வெட்டிட்டு இருக்காரு. ஏன் என்னத்துக்காக மட்டன் வெட்டுறீங்கன்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு மட்டன் பிரியாணி சமைக்க போகிறாராமன்னு சொல்லி. அவர் தான் இன்றைக்கி சமைக்க போகிறாரு. பார்ப்போம் அவர் எப்படி மட்டன் பிரியாணி சமைக்கிறாருன்னு சொல்லி. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏன் சமையலில் ஆஃபீஸில் சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணினோம்னு சொன்னால், எங்களோட ஆஃபீஸில் சிங்ஹலீஸ், முஸ்லீம், தமிழ் மூன்று இனத்தவரும் வேலை செய்கிறாங்க. ஸோ மூன்று பேருக்கும் ஒரே டைமில் ஃபெஸ்டிவல் வந்ததால் எல்லாரும் டிசைட் பண்ணினோம் மூன்று பேரும் சேர்ந்து சமைப்போம்னு சொல்லி. வழமையாக ஒவ்வொருத்தர ஃபெஸ்டிவலுக்கும் தனித்தனியாக தான் சாப்பாடு வெளியில் எடுத்து போடுவாங்க. ஆனால் இந்த இது ஒரு சேஞ்சுக்காக மூன்று பேர பெருநாளும் ஒரே டைமில் வந்ததால் இதை நாங்கள் டிசைட் பண்ணி செய்துட்டு இருக்கிறோம். இங்கே ஒரு ஸ்டாஃப் வெட்டிய கோழியை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி கொண்டிருக்கிறாங்க. நல்லா மஞ்சத்தூளை போட்டு நல்லா கழுவி கொண்டிருக்கிறாங்க.
மஞ்சத்தூள் போட்டு கழுவி முடித்ததும் உப்பு கொஞ்சம் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுறாங்க.
அதுக்கப்புறம் தேசிப்பழ சாறு அதையும் அதுக்குள்ளே போடுறாங்க. தேசிப்பழத்தையும் அதுக்குள்ளே போடுறாங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஸ்டாஃப் அதுக்கு தேவையான மணச்சாமானை ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஜீரகம், கருவாப்பட்டை, ஏலக்காய், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் இடித்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஸ்டாஃப் வெட்டிய மட்டனை நல்லா கழுவி கொண்டிருக்கிறாங்க. அவங்களும் நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி கொண்டிருக்கிறாங்க. இப்போ மட்டனும் கழுவி ரெடி ஆயிட்டு. இனி கழுவி தேசிப்பழம் உப்பெல்லாம் போட்டு ஊற வச்ச சிக்கனுக்குள்ளே வெட்டி வச்ச தக்காளி பழத்தையும் வெட்டி வச்ச மிளகாயையும்
சேர்த்து கலந்து விடுறாங்க.
இது எதுக்குன்னு கேட்டால் அவங்க சிக்கன் 65க்கு ரெடி பண்ணுறாங்களாமேன்னு சொன்னாங்க. வாங்க அவங்க எப்படி சிக்கன் 65க்கு ரெடி பண்ணுறாங்கன்ட்டு பார்ப்போம்.
எல்லாத்தையும் சேர்த்து
நல்லா கலந்து விடுறாங்க. கலந்து விட்டால் தான் எல்லாம் நல்லா சேருமாமன்னு சொல்லி நல்லா மேலும் கீழுமா கலந்து விட்டுருக்காங்க.
இதுக்கப்புறம் நாம் இடித்து வச்ச மணச்சாமான்களையும் சேர்த்து அது கூட சிறிதளவு தண்ணியும் சேர்த்து அடுப்பில் வச்சு மூடி வச்சிடுறாங்க.
இனி சிக்கன் அவியும் வரைக்கும் மட்டன் கறிக்கு ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு உப்பு அளவுக்கு உப்பும் கறி மசாலா தூள் அளவுக்கும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு
அதுக்கு பிறகு மிளகாய்த்தூள் அளவுக்கு போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிட்டு
தயிர் கொஞ்சமும் தக்காளி பழம் கொஞ்சமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அது கூட வெங்காயத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இனி கருவேப்பிலையும் கொஞ்சம் அதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி விடுறாங்க.
அதுக்கு பிறகு எலுமிச்சஞ்சாற்றை கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறாங்க.
இனி கடைசியாக இஞ்சி, வெள்ளை பூண்டு, ஜீரகம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சு மூடி வச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு சிக்கன் அவியலை இறக்கிட்டு மட்டன் கறிக்கு சட்டியை அடுப்பில் வச்சு
எண்ணெயை சூடு பண்ணி அதுக்குள்ளே ஏலம், கருவா, ஜீரகம், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு அது வதங்கிய பிறகு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அது பொன்னிறமாகும் வரைக்கும் நல்லா வதக்கிட்டு
இனி ஊற வச்சிருந்த மட்டன் கலவையையும் அதுக்குள்ளே சேர்த்து அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு அதை அடுப்பில் மூடி வச்சிடுறாங்க. இனி அதை அடுப்பில் மூடி வச்சிட்டு அவிச்ச சிக்கனை இறக்கி எடுக்கிறாங்க. இறக்கி எடுத்து என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
இப்போது சிக்கன் 65 செய்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அதுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கிறாங்க. அது கூட கார்ன்ஃப்ளோரும் சேர்க்கிறாங்க. இனி அதுக்கு பிறகு பெப்பர் பவுடர் அதையும் சேர்க்குறாங்க. அது கூட கடலை மாவும் சேர்த்துட்டு கடைசியாக உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடுறாங்க. அதுக்கு கூட முட்டையும் ஒன்றொன்னா உடைச்சி எடுத்துட்டு இருக்காங்க. ஏன் ஒன்றொன்னா உடைச்சி எடுக்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு முட்டை பழுதண்டாலும் எல்லா முட்டையும் பழுதாயிடும். அதால தான் ஒன்றொன்னா உடைச்சி எடுத்து சேர்க்குறாங்க. உடைச்ச முட்டையை நல்லா கரண்டியால் அடித்து எடுக்கிறாங்க. சிக்கன் பீஸை முட்டை கலவைக்குள்ளே போட்டு நல்லா கலந்துட்டு அதை நாம் எடுத்த கோதுமை கலவைக்குள்ளேயும் போட்டு நல்லா கலந்து எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு கோதுமைக்குள்ளே கலந்த சிக்கன் பீஸை திரும்ப முட்டைக்குள்ளே கலந்து திரும்ப கோதுமை கலவைக்குள்ளே கலந்து எடுக்கிறாங்க. இனி கலந்து விட்டுட்டு அடுப்பில் எண்ணெயை ஊற்றி அதை பொரித்து எடுக்கிறாங்க. சிக்கன் பீஸுகளை பொரித்து ஒன்று ஒன்றா எடுக்கிறாங்க. சிக்கன் நல்லா பொரிஞ்சிட்டு இருக்குது. இப்போது நமக்கு சிக்கன் 65 ரெடி ஆயிட்டு.
இனி இன்னொரு பக்கம் மட்டன் கறி போட்டோம் தானே, அதை திறந்து பார்த்து அது என்ன பதத்தில் இருக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
அதுக்கு பிறகு இன்னொரு ஸ்டாஃப் பிரியாணி சமைக்கிறதுக்கு அரிசியை நல்லா கழுவி ஊற வைக்கிறாங்க.
அது ஊறும் வரைக்கும் நம்மளோட மட்டன் கறி ரெடி ஆகிட்டு அதை இன்னொரு சட்டியில் எடுத்து மாற்றுறாங்க. ஏன்னு சொன்னால் இந்த பெரிய சட்டியில் தானே பிரியாணி சமைக்கணும், அதுக்காக வேறொரு சட்டியில் மாற்றி கொண்டிருக்கிறாங்க. மாற்றி எடுத்துட்டு சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயை சூடு பண்ணி அதுக்குள்ளே தேவையான அளவுக்கு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்குறாங்க. அதுக்கு பிறகு நாம் இடித்து வச்ச ஏலக்காய், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் சேர்க்குறாங்க.
ஜீரகம், அதோட
கருவேப்பிலை, ரம்பையில் எல்லாத்தையும் போட்டு அதையும் நல்லா வதக்குறாங்க. அதுக்கு பிறகு ஒரு கப் அளவுக்கு தயிரும் சேர்க்குறாங்க. சேர்த்துட்டு அதுக்கு பிறகு நாம் எடுத்து வச்ச தக்காளி அதையும் சேர்க்குறாங்க. தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு சேர்த்த இடத்துல கொஞ்சம் சரியான வெயில்ன்றதால கொஞ்சம் கிளியர் இல்லாமல் தான் இருக்குது வீடியோ. இனி பிரியாணி மசாலா அதையும் சேர்க்குறாங்க. பிரியாணி மசாலா அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுறாங்க. எல்லாம் நல்லா வதங்கிட்டு வரக்குள்ள பிரியாணி மசாலா 2 பக்கெட் போடுறாங்க. கூட அரிசி தானே, அதால் 2 பக்கெட் போடுறாங்க. இனி சுப் கட்டி அதையும் சேர்க்குறாங்க. கொஞ்சம் நல்லா அது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை சேர்க்குறாங்க. அரிசியையும் சேர்த்துட்டு அதுக்கேற்ற அளவு தண்ணியையும் சேர்த்துட்டு அடுப்பில் மூடி வைக்கிறாங்க.
கொஞ்ச நேரம் கழித்து அரை பதத்துடன் அவிஞ்சிருந்த சாதத்தை கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அதுக்குள்ளே நம்மட மட்டன் கறியையும் அதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் கலந்து கிண்டி விடுறாங்க. அதுக்கு பிறகு நாம் எடுத்து வச்ச லீக்ஸ், கேரட் எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் கிண்டிட்டு மூடியை போட்டு லேசான நெருப்பில் வேக விடுறாங்க. எப்போவுமே பிரியாணி சாப்பிடும்போது ஏதாவது ஒரு சம்பல் இருந்தால் பிரியாணிக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். அதுக்காகவோ என்னவோ பக்கத்தில் இன்னொரு ஸ்டாஃப் வெங்காய சம்பல் செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க அது செய்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கேரட், தயிர் எல்லாம் சேர்த்து அதனோட சிறிதளவு உப்பும் சேர்த்துட்டு கடைசியாக தேசி பழத்தையும் நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதை நல்லா கலந்து விடுறாங்க. இப்போ வெங்காய சம்பலும் ரெடி ஆயிட்டு. இனி பிரியாணி சட்டியை திறந்து பார்க்குறாங்க. பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல பதமாகவும் நல்ல கலராகவும் பிரியாணி ரெடி ஆயிட்டு. இன்றைக்கி ஒரு மாதிரியாக சமையல் சமைச்சு முடிச்சிட்டாங்க. இனி சாப்பிட்ற வேலை தான் இருக்குது. அதுக்காக ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ரைஸை பிளேட்டில் போட்டுட்டு இருக்கிறாங்க. அதை நாம் சாப்பிட்டுட்டு எப்படி சாப்பாடு இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இப்படி எப்படி சாப்பாடு இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் என்று சொல்லக்கொள்ள இன்னொரு ஸ்டாஃப் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா சூப்பராக இருக்காம், டேஸ்ட்டாக இருக்காமன்ட்டு சொல்கிறாரு. வீடியோ எடுக்க வேணாமட்டு சொல்லிட்டாரு. அதால தான் நான் உங்கள்கிட்ட அவர் சாப்பிட்றத காட்டலை. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமையாக நடக்கிறது தான். நாம் ஃபெமிலியோட இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட வீட்லேயோ இல்லை வெளியிலையோ சமைச்சு சாப்பிட்றது வழமை தான். ஆனால் இப்படி ஆஃபீஸில் ஸ்டாஃப்ஸ் எல்லாரோடையும் சமைச்சு சாப்பிட்றது இதுதான் ஒரு புது அனுபவமாக எங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இது இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணி சமைச்சோம். இனி என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு விட்டு வீட்டை போக வேண்டியது தான். இதுக்கு பிறகு இன்னொரு லீவு நாளையில் நாங்கள் ஸ்டாஃப்ஸ்ட ஃபெமிலி எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு
பிளான் பண்ணியிருக்கிறோம். அது இன்ஷா அல்லாஹ் ஒரு லீவு நாள் வந்தோடனே அதை நாங்கள் டிசைட் பண்ணி ஸ்டாஃப்ஸை ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம். ஏனென்று சொன்னால் காலையில் வரும்போது மிஸ்டர் பிள்ளைங்க எல்லாரும் கேட்டாங்க நாங்கள் இல்லையான்னு சொல்லி. அதால் தான் நாங்கள் எல்லாரும் ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். என்னோட வீட்டில் மட்டுமில்லை, மற்றவங்கள வீட்லேயும் பிள்ளைங்க ஹஸ்பண்ட் மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இன்ஷா அல்லாஹ் அதையும் நாங்கள் ஒரு நாளைக்கு செய்வோம். நீங்களும் எப்போவும் வேலை வேலைன்னு சொல்லி இருக்காமல் உங்களோட ஆஃபீஸ்லேயும் இது போல் மாதத்துலேயோ கிழமையிலோ இப்படி சமைச்சு பாருங்கள். இப்படி வீக்கெண்டில் ஒரு லீவுகள் வருந்தானே, அந்த டைமில் சமைச்சு பாருங்கள். ஆஃபீஸ் நாளையில் நாம் சமைக்க இயலாது தானே, பப்ளிக்கெல்லாம் வருவாங்க. இனி அவங்களுக்கு வேலை பார்க்கணும், நம்மட வேலையை பார்க்கணும். அதால் ஆஃபீஸ் நாளையில் சமைக்க இயலாது. இப்படித்தான் லீவு ஏதாச்சும் வந்துச்சுன்னு சொன்னால் இப்படி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் ரொம்ப ரிலாக்ஸாகவும் இருக்கும். முடியுமான நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்தோட மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.